என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். இன்னைக்கு சாம்பார். சாம்பார். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஓ, நாளைக்கு தான், இன்னைக்கு ஒன்றும் இல்லையா? அகில் என்ன சாப்பிட்டீங்க? ஹலோ ரமேஷ். ரசமா? நான் சாம்பார். தண்ணி சாம்பார். My favourite. Hi Vijay. சாப்பிட்டாச்சா? வணக்கம் Thalapathy. Hi Ramachandran. Hi Vijay. Hi, hello, welcome எல்லாருக்கும். எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கேன் மாணிக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க? தருமபுரியிலேருந்து பார்க்குறீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? அகில் என்ன சாப்பிட்டீங்க? என்ன டே? என்ன ஸ்பெஷல்? நாளைக்கு என்ன பிளான் இருக்கு? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. Thank you like போட்டதுக்கு இதயம். என்ன புரியல. என்னக்கா ஐஸ்லாம் பெயிண்டிங் பண்ணிருக்கீங்க? பெயிண்டிங் பண்ணிருக்கேனா? சரி சரி, இல்லை இல்லை. ஹாய், என்ன மேக்கப்லாம் பயங்கரமா இருக்கு. ஓகேங்க, போயிட்டு தான் வந்தோம். கேன்சல் ஆயிடுச்சு, அதான் போயிட்டு. ஹாய் சிஸ்டர், வாங்க. சாப்பிட்டீங்களா?
Good night Ilaiyaraj. Ilaiyaraaja brother, good night. Aishu sister, என்ன சாப்பிட்டீங்க? நாளைக்கு என்ன பிளானு? இவ்வளோ மேக்கப்பா? ஐயோ, நிஜமாலுமே நான் மேக்கப்லாம் ஒன்றும் போடல. கண்ணுக்கும் வாய்க்கும் தான் போட்டிருக்கேன். அந்த காமெடி மாதிரி நான் ஒன்றுமே பண்ணல. சாம்பார், தண்ணி சாம்பார், அப்பளம். ஆக்சுவலாக சாட்டர்டே இல்லை, வெஜிடேரியன் டே இன்னைக்கு. Hi Balaji Madurai. Aishu sister இருக்கீங்களா உள்ள? சாப்பிட்டீங்களா?